ஹலோ ஆல், இன்றைக்கி நான்வெஜ் லவர்ஸ்க்காகவே சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இது கூடவே மூணு உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஆஃப் டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். Garam masala half teaspoon add பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை குக்கரில் வச்சு ஆறு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா வெந்து வந்திருக்கும். மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம இதில் சேர்த்த உருளைக்கிழங்கெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கையளவுக்கு இஞ்சி பூண்டு, அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை நம்ம வாணலில் போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு இஞ்சி போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா குக் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கியிருக்கு. இதை இப்போ ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம்.
இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மட்டன் வேக வச்சுருந்த குக்கரில் இந்த மசாலாவை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்துக்கிறேன். நாலு முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மட்டன் குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த கொதி வர்ற ஸ்டேஜில் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வேக வச்சு தோல் உரித்து எடுத்துக்கிட்ட உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்து வரட்டும். முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான மட்டன் குழம்பு ரெடி. இப்போ நீங்கள் இதை சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.